கோவில்பட்டி அருகே சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று புள்ளி பதினாறு லட்சம் மதிப்பிலான புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள பாண்டவர் மங்கலம் பஞ்சாயத்து உட்பட்ட ராஜு நகர் ஆறாவது தெருவில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று புள்ளி பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நியாய விலைக் கடை திறப்பு விழா அதிமுக மத்திய பகுதி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் கோவில்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் அன்புராஜ் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நியாய விலைக் கடையை ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் கே எடப்பாடியார் பிறந்தநாளை முன்னிட்டு அப்பகுதி மக்களுக்கு மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு துண்டு பிரசுரம் வழங்கி இரத்த தான முகாம் நடைபெற உள்ளது, அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் எம்பி காஞ்சி பன்னீர்செல்வம், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமச்சந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன், இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், நகர்மன்ற உறுப்பினர் செண்பகமூர்த்தி, முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் முனியசாமி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் சுந்தர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் நிதிஷ் கண்ணா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் மாரிமுத்து, ஒன்றிய துணைச் செயலாளர் முருகன், மாவட்ட மாணவரணி சண்முகக்கனி, பேரவை வேல்முருகன், அருண்குமார், கிளைச் செயலாளர்கள் சரவணன், விஜயன், காசிராஜன், கண்ணதாசன், வெற்றி சிகாமணி, ஆணிமுத்து, கோபி, முருகன், பழனிக்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் ரவி.